ஆத்ம வாராகி யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஆதி வாராகி என்றால் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்பதிவில் பார்க்க போகின்றோம். உத்தரகோச மங்கையில் உள்ள மங்களாம்பிகை உடனுறை மங்களநாத சுவாமி திருக்கோவிலின் அருகே மிகவும் பழமை வாய்ந்த சுயம்பு மகா வராகி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு சீத்தலா தீர்த்தம் என்ற தீர்த்தம் காணப்படுகிறது. இது அதீத புனிதம் வாய்ந்ததாக கருதப்படுகிறார்கள். மேலும் உத்தரகோச மங்கை ஆலயத்தை அலங்கரிக்கும் இறைவன் இறைவி இருவருடைய தீர்த்த வாரியும் இந்த சீதலா தீர்த்தத்தில் தான் நடைபெற்று வருகிறது. இத்தலத்தில் உள்ள சுயம்பு வாராகி அம்மனை ஆதி வாராகி என்று போற்றுகின்றனர். மங்கை மாகாளி அம்மன் என்பதும் இந்த தேவியின் திருநாமத்தில் ஒன்று.